சுக்கிரனுடைய வஸ்துக்களை பூரணமாக பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரமாக இந்த பூர நட்சத்திரம் இருப்பதினால்தான் மகாலட்சுமி தாயாரினுடைய திரு அவதாரமான ஆண்டாள் நாச்சியார் பூலோகத்தில் இந்த திருநட்சத்திரத்தில் அவதரித்ததற்கான ஆடிப்பூரத்தன்று மறக்காமல் கணவன் மனைவி தம்பதி சமேதராக இணைந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரை வழிபட நன்மை உண்டு. கணவன் மனைவி பிரிவு, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை இல்லாத தன்மை இருப்பவர்கள் பூர நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், அதிலும் குறிப்பாக நாளை பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற தொல்லைகள் இருப்பவர்களும், இளம் வயதில் கணவனை இழந்தவர்களும், இந்த நிலைமை நம் தலைமுறைக்கு வரக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இருக்கின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் உங்களுடைய வாரிசுகளை அழைத்து சென்று ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. THIRUVARUL TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். Aadipooram. Aadipooram என்றாலே அம்பிகையினுடைய ஆலயத்திலும் ஆண்டாள் நாச்சியாருடைய ஆலயத்திலும் மிக சிறப்பான விசேஷங்கள் நடப்பதை நாம் கண்கூடாக காண்கிறோம். பொதுவாக பூர நட்சத்திரம் என்பது ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த நட்சத்திரமாக இருக்கிறது. ஜோதிட அடிப்படையில் பூர நட்சத்திரத்தினுடைய அதிதேவத்தை யாரென்றால் சுக்கிரன். சுக்கிரனுடைய வஸ்துக்களை பூரணமாக பெற்றுத்தரக்கூடிய நட்சத்திரமாக இந்த பூர நட்சத்திரம் இருப்பதினால்தான் மகாலட்சுமி தாயாரினுடைய திரு அவதாரமான ஆண்டாள் நாச்சியார் பூலோகத்தில் இந்த திருநட்சத்திரத்தில் அவதரித்ததற்கான காரணமாக இருக்கிறது. சுக்கிர வஸ்துக்களான வீடு, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்யுன்யம், பிரிவு நிலை மாறி ஒருவருக்கு ஒருவர் நல்ல புரிதல் ஏற்படுத்தக்கூடிய சிறந்த ஒரு நட்சத்திரமாகவும், அந்த நட்சத்திரத்தில் அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம் கணவன் மனைவி அந்யூன்யத்தை மிகப்பெரிய அளவில் பலமாக மாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. ஆகையினால் ஆடிப்பூரத்தன்று மறக்காமல் கணவன் மனைவி தம்பதி சமேதராக இணைந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாரை வழிபட நன்மை உண்டு. எவ்வாறு வழிபட வேண்டும் என்றால், வாசனை மலர்கள், வாசனாதி திரவியங்கள் கொடுத்து கணவன் மனைவி இருவருடைய பெயரை சொல்லி நட்சத்திரத்தையும் சொல்லி கணவன் மனைவி இடையே ஆயுளும் அந்யூன்யமும் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அர்ச்சனை செய்யும் பொழுது நீடித்த ஆயுளும் நிறைந்த அன்பும் உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக கிட்டும் என்பதில் எல்லளவு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக கணவன் மனைவி பிரிவு, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லாத தன்மை இருப்பவர்கள் பூர நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், அதிலும் குறிப்பாக நாளை கட்டில், மெத்தை, தலையணை இது போன்ற சுக்கிர வஸ்துக்களை பெறுகின்ற பொழுது அந்த குடும்பத்தில் நல்ல அந்யூன்யம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பிருப்பவர்கள் நாளை கட்டாயம் கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் பெருக இந்த பொருளை அனைத்தையும் பெறலாம். ஆனால் தாம்பத்திய வாழ்வு என்பது ஆவணி பிறந்ததற்கு பிறகே வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது தன்மை என்ன அப்படின்னா, பூர நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாக துர்க்கை விளங்குகிறாள். இப்போ நிறைய பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமையையும் அந்யூன்யத்தையும் வலுப்படுத்தும் நாளாகவே ஆடிப்பூரமும் ஆண்டாள் நாச்சியாரும் இருப்பதினால் கணவன் இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வழிபாடு அவசியமாகிறது. அவர்களுடைய தலைமுறை நலமாக இருப்பதற்கும் அந்த தேடல் என்பது இருக்கிறது. இப்போது நாம் என்ன பண்ணலாம்னா, பூர நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை துர்க்கை என்பதினால் நாளை துர்க்கையை வழிபடுவதும் சிறப்பு. குறிப்பாக பில்லி, சூனியம், ஏவல் இது போன்ற தொல்லைகள் இருப்பவர்களும் இளம் வயதில் கணவனை இழந்தவர்களும் இந்த நிலைமை நம் தலைமுறைக்கு வரக்கூடாது என்ற ஒரு எண்ணம் இருக்கின்ற பட்சத்தில் உங்கள் வீட்டில் உங்களுடைய வாரிசுகளை அழைத்து சென்று ஆலயத்தில் 54 எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்து சென்று அங்கே மாலையாக கோர்த்து துர்க்கைக்கு மாலையாக சாற்றி மண் அகலில் 57 நெய் தீபங்களை துர்க்காயை நமக, துக்க நாசின்யை நமக அப்படின்ற ஒரு நாமத்தை சொல்லி ஏற்றுகின்ற பொழுது உங்கள் குடும்பத்தில் மரணத்திற்கு உட்பட்ட, அதிலும் குறிப்பாக துர்மரணத்திற்குட்பட்ட கர்மா இருந்து பில்லி, சூன்யம், ஏவல் இது போன்ற தொல்லைகள் இருக்கின்ற பட்சத்தில் அது நாளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இருக்கிறது என்பதிலும் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆடிப்பூரத்தில் துர்க்கையை வழிபடுவது சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்க ஆண்டாள் நாச்சியாருக்கு விரதமிருந்து மாலை நேரத்திலே வாசனை மலர்களும் வாசனாதி திரவியங்களும். வாசனை மலர்களிலே முதல் தரமானது தாமரை, மறிக்கொழுந்து, மல்லிகை, ஜாதி மல்லிகை என்ற மலர்களையும், அதே போன்று ஜவ்வாது, பன்னீர் அத்தர் என்ற வாசனாதி பொருளையும் நீங்கள் ஆண்டாள் நாச்சியாருடைய சன்னதிக்கு தானமாக வழங்குகின்ற பொழுதும் கணவன் மனைவியாக அந்யோன்யமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை இருவர் இணைந்து வைத்தாலும் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அதுபோன்று நோயால் துன்புறுபவர்கள், எப்பொழுதும் பில்லி சூன்ய ஏவலால் படுத்து கொண்டிருப்பவர்கள் துர்க்கையை இந்த நாளில் வழிபட மிக சிறப்பான உடல் மாற்றமும் மனமாற்றமும் இருப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ஆடிப்பூரத்தன்று கட்டில், மெத்தை, தலையணை வாங்குவது நன்று, நகை வாங்குவது சிறப்பு. அது மட்டும் அல்லாது சாவி கொத்து வாங்குவது அதைவிட சிறப்பு. யாருக்கேனும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் வெள்ளி சாவி கொத்து, அதிலும் குறிப்பாக மீன் குறியீடு போட்ட வெள்ளி சாவி கொத்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நிச்சயமா நல்ல பலன் ஏற்படும். இந்த ஆடிப்பூர திருநாளில் நல்லவற்றை எல்லாம் நாம் பெறுவதற்கான அற்புதமான ஒரு நாளாக இருக்கிறது. இந்த நாளை அனைவரும் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெறுவீர்களாக. துர்க்கை, ஆண்டாள் நாச்சியார், அம்பிகைக்கு ஆடிப்பூரத்தில் வளையலணி விழாவின் பொழுது குழந்தை இல்லாதவர்கள் வளையல் வாங்கி தந்து அந்த புத்திர பேரையும் நிறைவாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அதே போல விநாயக பெருமானுக்கு விளக்கேற்றுகின்ற பொழுது புத்திர பேரு மிகவும் சிறப்பாக இருக்கும். விநாயகர், புற்று, அரசமரம் இது தொடர்புடைய இடத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனை வழிபட புத்திர பிராப்தம் நிச்சயமாக உண்டு. ஆக அனைத்து மகத்துவமும் கொண்ட இந்த ஆடிப்பூரத்தை சிறப்பாக கொண்டாடுங்கள். வாழ்வில் எல்லா விதமான நலங்களையும் பெறுங்கள். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.